நம்ம தலைவர் நம்ம வரும்போது தான் மாடு கொண்டு வந்துட்டு இருந்தார். மேலே டாப் மேலே உட்காந்து இந்த கை காட்டின பார்த்தேன் இல்லையா?
இந்த பார்க்கல நான் எகிரி எகிரி இருந்துச்சு. அதான் இதை பார்த்து அதை பார்க்கல.
சரி, வண்டி வண்டி டாப் மேலே உட்காந்துருந்தா.
அது மேல் போட்டு எகிறோம் எதுவுமே பண்ணல.
இது பல்லு வச்சுச்சா? Super super. அதான் இதுவும் பல்லு வைக்கலைங்க, நல்லா அருமையாக இருக்குது. ஏற்காலைங்க தான் இதுவும், ஏற்கன்று தான். கலர் பாருங்கள், அப்படியே நல்லா புள்ளிமான் கலர் மாதிரி இருக்குது.
சொல்றாரு எழுபத்தஞ்சாயிரம் கேக்குறாருன்னு போடு வீடியோ.
ஒரு லட்சம் கூட சொல்ல ஒன்றும் தப்பு இல்லை. நீ சொல்கிறது தானே ரேட்டு, நீ சொல்கிறது தானே ரேட்டு. எண்பத்தஞ்சு நான் சொல்லிட்டு இருக்காராம்.
சொல்ல ஏய் மஞ்சள் போகுதுடியே, மஞ்சள் போகுது.
ஆனா மந்தில போது மந்தில
சரி கேளு, சரி கேளு.
அதுல போகாது. என்னடா விஷயம் தாலிகளா? வார்த்தை சொல்லுடா டேய், தாலிகளா டேய், வார்த்தை சொல்லுடா டேய், வார்த்தை சொல் சொல்றாங்களா இல்லையடா?
தாண்டி கேட்டுனா உனக்கு மாமனுக்காக நானா கேட்டு தாண்டி கேட்டு பிடிச்சி
ஏ வார்த்தை சொல்றியா போட்டுமா? ரெண்டே ஒரு வார்த்தை சொல்றியா போட்டுமா?
மாமனுக்காக கொடுப்பா.
மேலே கேட்டா கொடுக்குறேன்.
வார்த்தை சொல்றியா போ, வார்த்தை சொல்றியா போட்டுமா? ரெண்டே ஒரு வார்த்தை. நம்மள ஏழு டைம் வியாபாரம் உங்களை மாதிரி துட்டு வாங்க கொடுக்கறதில்ல.
நானேன்றேன் அது ஒன்னே தாண்டி வைக்கிற மாடு மாமா. உனக்கு என்ன சொன்னேன் நான்?
மாப்பிள சொல்றியா போட்டுமா? ரெண்டே ஒரு வார்த்தை. ஏதாவது கூட சும்மா பேசுற பண்ணி வச்சுச்சா
தாண்டி கே
மாமனும் மாப்பிள்ளையும் சந்தையில் வந்து என்ன அலப்பறை பண்ணுகிறீங்களா?
தாண்டி கேளு,
வார்த்தை சொல்றியா இல்லையா?
ஆ, மாமனும் மாப்பிள்ளையும்
தாண்டி கேளு, கேளு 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 கேட்க
சொல்லுன்ட்டு
வந்து சந்தையில் வந்து அலப்பறை பண்ணுகிறீங்க.
இல்லை வேணாம். தாண்டி கேளு கொடுக்குறேன்,
சொல்றியா இல்லையா? நீ வார்த்தை சொல்றியா இல்லையா?
தாண்டி கேளு கொடுக்குறேன். தாண்டி கேட்டேன். ஏய் நான் மானாங்க
சொல்லுன்னு
அது என்ன கணக்கு?
நான் வார்த்தை சொல்லணுமா? சொல்லணும்னா எங்க கொஞ்சம் சின்ன இருபது காசு கொடுத்தேன்.
கொடு.
இதுக்கு தாங்க
வாங்கலை, தாண்டி பண்ணி.
இந்த பக்கம் நிற்கிறது எல்லாம் ஃபுல்லாக இன்றைக்கி ஏற்காலைங்க தான் நிறையா. எல்லாம் கண்ணுங்க, பல்லு வச்சுது, பல்லு வைக்காதது. இது இது பல்லு வச்சுச்சானா? இன்னும் வைக்கல. இது இன்னும் பல்லே வைக்கலையா. பிள்ளை ஒன்று, பிள்ளை ஒன்று செவலை. இங்கே ஒரு ஜோடி இருக்குது பாருங்க. இதுவும் வந்து கண்ணு. இது பல்லு வச்சுச்சானா? இதுவும் பல்லு வைக்கல. ஆ, இதுவும் வந்து பிள்ளை கலர் தாங்க. இதுவும் வந்து பல்லு வைக்கலையா. கண்ணு சூப்பராக இருக்கு.
எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க? தொண்ணூற்றி ஏழா? எந்த ஊர் மண்ணா? திருப்பத்தூர் பக்கம். ஆ சரி சரி சரி. சூப்பராக இருக்குதுங்க. அதான் ஜோடி. ஏறுனா ஏறலாம் ஓட்டுதா? எல்லாம் வேலை செய்யுதா? ஆ ஆ சரி சரி. ஏரெல்லாம் வந்து பழகிருக்காங்களாம். ஏழு ஓ ஓட்டு தான். தொண்ணூற்றி ஏழு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. பள்ளியை வைக்கலையே இன்னும். இந்த இந்த பக்கம் நிற்கிதுங்க பாருங்க, எல்லாம் ஏற்காலைங்க. அதுவும் ஏற்காலை தாங்க. அந்த பக்கம் நல்லா செம்மையாக இருக்குது. அதுவும் ஒரே கலர் பார்த்தீங்கன்னா ஒரே கலரு ஃபுல்லாக ஏர் மாடுங்க இறங்கி இருக்குங்க இந்த வாரம். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பிள்ளை கலரு நல்லா அருமையாக இருக்குது. ஒரே மாதிரியே இருக்குது ஜோடி. இதெல்லாம் இதெல்லாம் பல்லுண்ணா
ரெண்டு
ரெண்டு. ஆ ரெண்டு பேர். ஆ ஆ ஆ சரி சரி. எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க?
ஒன்று எழுபது எழுபது ஒன்று எழுபது
ஒன்று இருபது எழுபதா? ஆ வாங்குற மாதிரி சொல்லுண்ணா. ஒன்று எழுபது சொன்னா ஆ வண்டி மாடு கூட அந்த ரேட்டுக்கு போகல.
ஒன்றரை லட்சம்.
அதுண்ணா வண்டி மாடா?
வண்டி மாடு தான்.
ஆஹா வண்டி மாடுங்களா? ஆ ஆ ஒன்று எழுபது சொல்லியிருக்காங்களா? வந்து பிள்ளை பல்லு ரெண்டு ரெண்டு பல்லுங்களா ஐயா? சரி சரி சரி. ஒன்று எழுபதுங்களாங்க. இந்த பக்கம் ஒரு ஏர் ஜோடி இருக்குது பாருங்க. இதுவும் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இங்கேயும் ஒரு ஜோடி அருமையாக இருக்குது. இது என்ன பல்லுண்ணா?
பல்லு நாலு ஆறுண்ணா.
நாலு ஆறுங்க. எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க?
ஒன்று முப்பது சொல்கிறேண்ணா.
ஒன்று முப்பது. Okay okay. இது எந்த ஊர்லேருந்து வந்துருக்கு?
காஞ்சி கடலாடி
அந்த பக்கம். ஆமாம், போலூர் பக்கத்தில் நம்ம வந்து காஞ்சி கடலாடிலேருந்து வந்திருக்காங்க. Super super super. So அந்த பக்கம் நம்ம கேலூர் சைடு, அந்த பக்கம் நம்ம பொய்கை சைடெலாம் மாடுங்களை வந்து சூப்பராக கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி அழகாக அதை சிங்காரிசி கொண்டு வருவாங்க பாருங்க. மாடு எப்படி இருக்குது சூப்பராக. ஒன்று இருபது சொல்லியிருக்காங்களாங்க. ஒன்று நாலு நாலு பல்லு.
எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா மாடுங்க பார்க்குறதுக்கு. ரெண்டுமே பிள்ளைங்க. ஏர்லாம் ஓட்டிகிட்டு இருக்குங்களா?
ஆ ஏறலாம் ஓட்டி.
ஏர்லாம் ஓட்டுனது தான். ஆ ஏர்லாம் வந்து ஓட்டிகிட்டு தான் இருக்குங்க தற்போதைக்கு. நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அப்படியே ஏர் ஓட்டலாம். ஸோ அந்த அளவுக்கு தான். ஒன்று இருபது சொல்லியிருக்காங்க ரேட். பொய்கை சந்தையில் நம்ம இப்போ பார்க்க போகிறது எல்லாமே வந்து ஹெச்எப் கண்ணுங்க, ஜெர்சி கண்ணுங்க. இதை அப்படியே பார்த்துட்டு வந்துடலாங்க. நிற்கிதுங்க பாருங்கள், எல்லாமே தரமான ஹெச்எப் குவாலிட்டியான கண்ணுங்கன்னு சொல்லுவோம். நல்ல பெருவட்டான கண்ணுங்க, நல்லா அகலக்கட்டாக இருக்குது பாருங்கள். பின்னாடி பார்க்கும்போது நல்லா அகலக்கட்டாக இருக்கும். அப்போ தான் மடி வந்து நல்லா வை வைக்கிறதுக்கு அது ஒரு சான்ஸுங்க. ஸோ செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி ஜெர்சி கண்ணுங்கள்லாம் நல்லா சைனிங்காக அழகாக இருக்கும். வளர்ப்பு குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஹெச்எப்புங்க. இந்த பக்கம் பாருங்கள் ஃபுல்லாக இதெல்லாம் வந்து ஜெர்சி ஜெர்சி கன்றுக்குட்டிங்கெல்லாம் வந்து எல்லாம் தரமாக இருக்கும். சைஸுக்கு தகுந்த மாதிரி நிற்குங்களா. இதெல்லாம் எல்லாம் ஃபுல்லாக இங்கே நிற்கிறதெல்லாம் எல்லாம் ஜெர்சி கன்றுக்குட்டிங்களாவே. இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் ஜெர்சி கன்றுக்குட்டிங்க தான். அழகாக ஒரு இருபது ரூபாலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுங்க இந்த மாதிரி கன்றுக்குட்டிங்கெல்லாம். நல்லா சூப்பரான கன்றுக்குட்டிங்கெல்லாம். ஆ வணக்கம் வணக்கம். நல்லா ஜெர்சி கன்றுக்குட்டிங்க, நல்லா பல்லு வச்சுது, பல்லு வைக்காது எல்லாமே இந்த ஏரியாவில் இருக்கும். எல்லாமே பார்க்கலாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கன்றுக்குட்டிங்கெல்லாம். நல்லா சைனிங்கான கன்றுக்குட்டிங்க, ஃபுல்லாக சைனிங்கான கன்றுக்குட்டிங்க, அழகான கன்றுக்குட்டிங்க. எவ்வளோ கன்றுக்குட்டி நிற்கிதுங்க பாருங்கள். மொத்தம் ஜெர்சி கன்றுக்குட்டிங்கெல்லாம். ஒன்று ரெண்டு ஹெச்எப் கன்றுக்குட்டி, மீதி எல்லாம் ஜெர்சி கன்றுக்குட்டிங்க தான். நல்லா தரமான கன்றுக்குட்டிங்க தான் நிற்கிது எல்லாம்.
இருபது கம்மி ஆகாது, இருபது கம்மி ஆகாது.
நல்லா ஹெச்எப் கன்றுக்குட்டிங்க இங்கே ஒரு ரெண்டு நிற்கிதுங்க பாருங்கள். இதெல்லாம் முப்பது முப்பத்தஞ்சாயிரம் அந்த கன்றுக்குட்டிங்கெல்லாம். இந்த சைஸ் இருந்துச்சுன்னா முப்பதாயிரத்துக்கு மேலே தாங்க கன்றுக்குட்டிங்க.
அப்படி சொன்னாங்க. நீ வலுப்பு
நல்லா சைஸான கிடாரிங்க, ஜெர்சி கிடாரிங்க. இதெல்லாம் வந்து சைஸான கிடாரிங்க. அதை கன்று போடக்கூடிய ஸ்டேஜ்.